கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் ஒன்று மூன்று. அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராக இருக்கிற மரத்தை போல இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். இல்லையா? இங்கே அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். எவன் செய்வதெல்லாம் வாய்க்கும்? இதே சங்கீதத்தில் ரெண்டாம் வசனத்தில் சொல்றாரு, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆகவே கர்த்தருடைய வேதத்தில் நம்ம முதல்ல பிரியமாக இருக்கணும். ரெண்டாவது இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் எப்படி இருக்கணுமா? தியானமாக இருக்கிறோம். ஆகவே இவனுடைய காரியம்தான் வாய்க்குன்னு சொல்றார். அவன் செய்வதெல்லாம் வாய்க்குன்னு சொல்றார். ஆகவே நம்முடைய காரியம் வாய்க்கிறதுக்கு ஒரே ஒரு ரகசியம், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கணும். இரவும் பகலும் அவருடைய வேதத்தை நம்ம தியானிக்கும் போது நாம் செய்வதெல்லாம் நாம் கேட்பதெல்லாம் ஜெயமாய் மாற்றி தருவார். ஆகதான் இதே சங்கீதக்காரன் முப்பத்தி ஏழாம் சங்கீதத்தில் கூட சொல்றாரு, சங்கீதம் முப்பத்தி ஏழுல ஐந்தாம் வசனம், உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். நம்முடைய வழியை கர்த்தருக்கு ஒப்புவிக்கணும். ரெண்டாவது அவர் மேல நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது அவர் நம்முடைய காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். ஆகவே சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும்னு சொல்லி பார்க்கிறோம். அநேக வசனங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ஆகவே நம்முடைய காரியம் வாய்க்கணும்னு சொன்னாக்கா சங்கீதக்காரர் சொன்னது போல கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கணும். நேசிக்கிறது மாத்திரமில்லை, இரவும் பகலும் அதில் தியானமாக இருக்கணும். அப்படி தியானமாக இருக்கும்போது நாம் செய்கிற காரியம் வாய்க்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமே இல்லை. ஆகவே நாம் சங்கீதக்காரர் சொன்னது போல நம்ம செயல்படுவோம், காரியத்தை வாய்க்க செய்ய பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வார்த்தைகளை பிடித்து கொண்டு நாங்கள் சுடர்களை போல இரு வாழ உதவி இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.